ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
ஓராதொன்றை பாராது அந்த தோடே வந்திட்டு உயிர் சோர.
ஓரொன்றை பாராது அந்த தோடே வந்துட்டு உயிர் சோர.
ஊட நன்றற்றார் போல் நின்று எட்டமர் தந்திட்டு உழல் மாதர்.
நன்றற்றார் போலின்று எட்டாமதிட்டு உழல் மாதர்.
கூற அன்பில் சோர நின்று கோய நின்று உட்கொள்ளையதே.
அன்பில் சோரானில் அக்கோயானில் கொலையாதே.
கோட சிம்பத்தோள நின்றர் கோடதங்கைக்கு அருளடராய்.
கோடாதம் தோடானில் சொல் கோடாதங்கை அருள்தாராய் தோரவென்றி போரா மன்ற தோழ குன்றை தொடையாடி சூடா எங்கைக்கு ஏயா வந்து சோர்வாந்த பொறுமேல சீரார் ஒன்றை தார் மார்பன்ற ஏறுதைக்கு எளியோனே தேவே அன்பர்க்கேயானில் சொல் பெருமாளே.
பாடல் முப்பத்தி ஏழு. திருப்புகழ் திருச்செந்தூர். உண்மை ஒன்றை ஆராய்ந்து அறியாமலும் அந்த உண்மையை பார்க்காமலும் அலங்காரம் செய்து கொண்டு வந்து ஆண்களின் உயிர் சேர்த்து போகும்படி ஊழல் செய்து தங்களுக்கு நல்லது ஏதும் இல்லாதவர்கள் போல் நின்று அளவற்ற காம மயக்கத்தை தந்து திரிகின்ற பெண்களின் விருப்பமற்ற வெளிவேஷ அன்பில் சோர்வடைந்து எலும்போடு கூடிய என் சாரம் ஓய்ந்து போய் உள்ளம் குலைந்து போகாதபடியாக மலை போன்ற செவ்விய அழகிய தோளை உடையவனே, உனது திருப்புகழ் நேராக நின்று உதவும் என்று உலகத்தார் கூறும் வண்ணம் திருவருள் தருக. தோல்வியே தெரியாத வெற்றி போர் வீரா, மனம் வீசும் மலைகள் அணிந்து மாலைகள் அணிந்து தோளை உடையவனே, கிரௌஞ்ச மலையை தொலைத்தவனே, சூழ்ச்சி செய்து எட்டு திக்கும் பொருந்தி நின்ற வஞ்சக சூரனாம் மாமரம் அஞ்ச போரிட்ட வேலனை, சிறப்பு மிகுந்த கொன்றை மாலை மார்பில் திகழ ரிஷபத்தில் ஏறும் எம் தந்தை சிவனாருக்கு இளையவனே, தேன் போல் இனிப்பவனே, அன்பருக்கென்றே இனிய சொற்கள் கொண்டு சேயை திருச்செந்தூர் மேவிய பெருமாளே என்ற அழகிய கருத்துக்களும் விளக்கமும் உள்ள இத்திருப்புகழ் பாடல் இப்பொழுது உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்து மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.